Hi friends, welcome back to SRV kalakkals. நாம் இன்றைக்கி சிக்கன் வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாம உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சிக்கன் wondons தான் பார்க்க போகிறோம். அதுக்கு மேல் மாவு ஃபஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். நான் கொஞ்சமாக மைதா மாவு எடுத்துருக்கிறேன். அது கூட ஒரு பிஞ்சு சோடா உப்பு, ஒரு பிஞ்சு உப்பு, கொஞ்சமாக ஆயில் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் கொஞ்சமாக தான் பண்ணுறேன், அதனால் ஒரு 2 to 3 chapati அளவுக்கு தான் மாவு காணும். அந்த அளவுக்கு தான் பிசைஞ்சு எடுத்துருக்கிறேன். நம்ம இந்த சிக்கன் வாண்டன்ஸுக்கு வாண்டன் ஷீட் ரெடி பண்ணணும். அதனால் சப்பாத்தி மாவை கொஞ்சம் அழுத்தி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு ஒரு 10 to 15 minutes அப்படியே ரெஸ்ட்டில் வச்சிடலாம். ஸோ மாவு இன்னும் கொஞ்சம் சாஃப்ட் கொடுக்கும். அப்புறமா ஸ்டஃபிங் பண்ணுறதுக்கு நான் கொஞ்சம் போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். ஒரு 5 to 6 piece தான் எடுத்திருக்கிறேன். ஏன்னா நம்ம இந்த சிக்கனை அரைச்சி தான் பண்ண போகிறோம். ஸோ அரைச்சி பண்ணும்போது நமக்கு குவான்டிட்டி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே கிடைக்கும். அதனால ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்து பண்ணுங்கள். இப்போ எடுத்து வச்சுருக்கிற போன்லெஸ் சிக்கனை ஒரு மிக்சி ஜாரில் அல்லது இந்த மாதிரி பிளெண்டரில் சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக பெப்பர் பொடி, கொஞ்சமாக உப்பு, அப்புறம் ஒரு ஸ்பூன் போல் சோயா சாஸ் சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சிக்கனை ரொம்ப களி மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுக்க வேண்டாம். இந்த மாதிரி கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்தாலே போதும். இந்த சிக்கன் wondons ரெண்டு மெத்தடில் பண்ணலாம். நான் ஆல்ரெடி ஒரு மெத்தட் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அது ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி நம்ம பாயில் பண்ணி பண்ண போகிறோம். ஸோ என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆயில் வேண்டாம், எங்களுக்கு ஆயில் நிறைய எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறவங்க இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அரைச்ச சிக்கனை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அது கூடவே கொஞ்சம் பொடியாக நறுக்குன ஸ்ப்ரிங் ஆனியனை சேர்த்துக்கலாம். ஸ்ப்ரிங் ஆனியனில் உள்ள க்ரீன் பார்ட் மட்டும் போதும். சிக்கன் கூட இந்த ஸ்ப்ரிங் ஆனியன் நல்லா மிக்ஸ் ஆகும்படி கலந்து விட்டுக்கலாம். கடைசியாக ஒரு ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு வாண்டன் ஷீட்டில் அல்லது நம்ம கையில் ஒட்டாமல் வரும். ஸோ ஆயிலை ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஸ்பூன் வச்சு தான் மிக்ஸ் பண்ணுறேன். நீங்கள் கை வச்சு மிக்ஸ் பண்ணுறதா இருந்தாலும் ஓகே தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு இதை ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம வாண்டன் ஷீட் ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். மேல் மாவு ரெடி பண்ணி வச்சு ஒரு 10 மினிட்ஸ் மேலே ஆயிடுச்சு. நம்ம இப்போ சப்பாத்தி மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். நான் பிசைஞ்ச மாவு எனக்கு ஒரு 3 சப்பாத்திக்கு வந்திருக்குது. ஸோ தனித்தனியாக சப்பாத்தி போட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி பலகை யூஸ் பண்ணி தான் சப்பாத்தி பூரியெல்லாம் போட்டுட்டு இருந்தேன். பட் ரீசெண்டாக தான் இந்த சிலிக்கான் ஷீட் வாங்கினேன். இன்றைக்கி இந்த வாண்டன் ஷீட் யூஸ் பண்ணுறதுக்கு தான் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறேன். பட் சூப்பராக இருக்குது. நமக்கு நல்ல க்ரிப்பும் இருக்குது இது சிலிக்கான் ஷீட்னால. நமக்கு கிச்சன் கவுண்டர் டாப்பில் மட்டும் இல்லை, டேபிளில் அப்புறம் தரையில் வச்சும் கூட நம்ம இதை போட்டால் நல்ல க்ரிப் இருக்குது. ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி இந்த ஷீட்டில் சென்டிமீட்டர், இன்ச்சு கணக்கு எல்லாமே போட்டிருக்கிறாங்க. ஸோ மெஷரிங் பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாகவே இருக்குது. ஸோ சப்பாத்தியை எவ்வளோ தின்னாக போட முடியுமோ அந்த மாதிரி தின்னாக போட்டு எடுத்துக்கலாம். அப்புறமா இந்த மாதிரி பீஸா கட்டுற அல்லது கத்தி வச்சு 4 ஓரங்களையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
வெட்டினதுக்கப்புறமா நமக்கு இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் சப்பாத்தி கிடைக்கும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ரெண்டு சைட்லேயும் மிடில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நமக்கு 4 சின்ன சின்ன பீஸாட்டு 4 வாண்டன் ஷீட் கிடைக்கும். அதே மாதிரி இந்த வாண்டன் ஷீட் நிறைய டிசைனில் பண்ணலாம். நான் இன்றைக்கி 2 டிசைன் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு வேறு டிசைன்ஸ் தெரியும்னா நீங்கள் அதுலேயும் கூட ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்கொயர் ஷீட்டெல்லாம் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா நான் உங்களுக்கு ரவுண்ட் ஷேப் பண்ணி காட்டுறேன். ரவுண்ட் ஷேப் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பாட்டில் மூடி ஏதாவது எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம போட்ட சப்பாத்திக்கு மேலே இந்த மூடியை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சின்ன மூடியாக எடுத்துடாதீங்க. ஸோ நமக்கு உள்ள ஸ்டஃபிங் பண்ண முடியாது. அதனால் கொஞ்சம் மீடியமாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாண்டன் ஷீட்டை நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு ஒரு 4-5 நாள் கழிச்சும் கூட யூஸ் பண்ணலாம். இந்த கட் பண்ண மீதி மாவை நம்ம தூரப்பட வேண்டாம், ரீயூஸ் பண்ணிக்கலாம். திரும்பவும் சப்பாத்தி போட்டு இதே மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வாண்டன் ஸ்கொயர் ஷீட் பார்த்திங்கன்னா நமக்கு எல்லா சைடும் ஒரு 5 சென்டிமீட்டர் இருக்கும்படியே பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் ஷேப் நல்லாயிருக்கும் நமக்கு. இப்போ ஒரு ஸ்கொயர் ஷீட் எடுத்து அதுக்கு மிடில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சிக்கன் ஸ்டஃபிங்கை வச்சு ஃபில் பண்ணிக்கலாம். ஸ்டஃபிங் மட்டும் கொஞ்சம் நடுவில் கரெக்டாக இருக்கும்படியே பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா இந்த ரெண்டு கார்னரையும் சேர்த்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். அப்புறமா ஓப்பனாக இருக்கக்கூடிய ரெண்டு சைடையும் இந்த மாதிரி நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். நமக்கு ஸ்டஃபிங் மட்டும் வெளியில் வராமல் இருக்கணும். ஸோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இது மைதா மாவுனால நல்லா ஸ்டிக்கியாக ஒட்டிக்கிடும். அதனால நமக்கு கவலை இல்லாமல் ஈஸியாக எல்லாம் ரெண்டு சைட்லேயும் நல்லா ஒட்டினதுக்கப்புறமா ஒரு சைடை வச்சு இன்னொரு சைடுக்குள்ளால மிடில் கொண்டு வந்து இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி பண்ணால் தான் நமக்கு வாண்டன் ஷேப் நல்லா பர்ஃபெக்டாக வரும். ஸோ நான் வீடியோவில் காட்டின மாதிரி இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கொயர் ஷேப் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் மாதிரி தெரியும், பட் ரொம்பவே ஈஸி தான். ஆனால் ரவுண்ட் ஷேப் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ரவுண்ட் வாண்டன் ஷீட்டில் இந்த மாதிரி மிடில் ஸ்டஃபிங்கை வச்சுக்கிட்டு கரெக்டாக டபுளாக ஃபோல்ட் பண்ணிட்டா போதும். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு எல்லா ஓரங்களையும் நல்லா டைட்டாக பிடிச்சி விட்டுக்கிடணும். அதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி பண்ண ப்ராசஸ் தான். மிடில் லைட்டாக இப்படி ப்ரெஸ் பண்ணி திரும்ப ஒரு கார்னரை இன்னொரு கார்னரோட ஜாயின் பண்ணி விட்டுறணும். அவ்வளோதான். இந்த wondons பண்ணி முடித்த பிறகு பார்க்குறதுக்கு சங்கு புஷ்பம் பூ இருக்குல்ல, அது மாதிரி இருக்கும், விளக்கு மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த வாண்டன் ஷேப்ஸ் ரொம்பவே க்யூட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த ரெண்டு டிசைனுமே பண்ண வரலைன்னா சிம்பிளாக ஒரு டிசைன் கட்டித்தரேன். எப்படின்னா இந்த ஸ்கொயர் ஷீட்டில் ஒன்று எடுத்துடுங்க. அதை மிடில் போர்ஷனில் இந்த ஸ்டஃபிங்கை வச்சு ஜஸ்ட்டு டைரெக்டாக ஃபோல்ட் பண்ணிட்டா போதும், மேலேருந்து கீழே. அதுக்கப்புறமா சைட்லலாம் நல்லா அழுத்தி விட்டுக்கலாம். நமக்கு ஸ்டஃபிங் வெளியில் வராமல் இருக்கும். ஸோ பிகினர்ஸ்லாம் இந்த மெத்தடே ஃபாலோ பண்ணலாம். இது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதை விட ஈஸியாக பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நமக்கு 1-2 கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் ஆகிட்டா ரொம்பவே ஈஸி. எல்லா வாண்டன்ஸையும் இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். சைடில் கேஸ் ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி சூடாக்க வச்சுருக்கிறேன். இந்த தண்ணி நல்லா கொதித்து ஆவி வரணும்.
இந்த கொதிக்கிற தண்ணியில் நம்ம பண்ணி வச்சுருக்கிற வாண்டன்ஸை ஒன்று ஒன்றா போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வேக வச்சு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாண்டன் பாயில் பண்ணும்போது ஒரு டிப்ஸ் என்னென்னா, நார்மல் பச்சை தண்ணியாக இருக்கும்போது நம்ம இந்த வாண்டன் ஷீட்டை போட்டுறக்கூடாது. ஏன்னா பச்சை மாவுனால அது அடியில் போய் ஒட்டிக்கும். அதனால லைட்டாக கொதி வந்த பிறகு தான் தண்ணியில் போடணும். நல்லா கொதி வந்த தண்ணியில் நம்ம போட்டால் அந்த வாண்டன்ஸ் அடியில் போய் தங்கிக்காது, மேலே மிதந்துட்டு தான் இருக்கும். ஸோ சீக்கிரமாக பாயில் ஆயிரும் செய்யும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இதோட டேர்னிங் பாயிண்ட்டு. ஒரு 2 to 3 மினிட்ஸில் வெந்துடும். அதுக்கப்புறமா தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ஷீட்டை எவ்வளோ தின்னாக பண்ணுறோமோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக வேகவும் செய்யும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப லேசாக இருக்கும். நல்லா சூப்பராக வெந்திருக்குது வாண்டன்ஸ். அதே நேரம் நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. நான் பண்ண வாண்டன் ஷீட்டும் சரி, உள்ள உள்ள ஸ்டஃபிங்கும் சரி கரெக்டாக இருந்தது. எதுவுமே கொஞ்சம் கூட வேஸ்ட்டாகவே இல்லை. ஸோ ரெடி பண்ண எல்லா வாண்டன்ஸையும் இதே மாதிரி பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த wondons உங்களுக்கு 3 ஷேப்பில் காட்டியிருக்கிறேன். எந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ண ஃப்ரைடு வாண்டன்ஸை சும்மா அப்படியே சாப்பிட்லாம். பட் இந்த boiled wondons அப்படியே சாப்பிட முடியாது. இதுக்கு ஒரு சட்னி ரெடி பண்ணணும். இந்த சட்னி பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் எடுத்துக்கலாம். அது கூட கொஞ்சமாக சீனி பவுடர் அல்லது சுகர் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக சோயா சாஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கேஸ் ஸ்டவ்வில் ஒரு தடுக்கா பேன் வச்சு அதில் கொஞ்சமாக ஆயில் சூடாக்கிடலாம். ஆயில் நல்லா சூடானதும் ஒரு துண்டு பட்டை, ஒரு துண்டு அன்னாசி பூ போட்டு அதையும் நல்லா பொரிய விட்டுடலாம். அது பொரிஞ்சதும் அது கூடவே கொஞ்சம் பொடியாக நறுக்கின பூண்டு ஆட் பண்ணி அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நாம் சேர்த்த கார்லிக் நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்ததும் அதை சுட சுட சில்லி ஃப்ளேக்ஸ் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த வாண்டன்ஸ்க்கு இந்த சட்னி நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். பார்க்க ரொம்ப ஸ்பைஸியாக இருக்க மாதிரி இருக்கும். பட் சுத்தமாக காரம் இருக்காது. ஏன்னா நம்ம சூடு ஆயில் ஊற்றிருக்கிறோம். அதனால ஆயில் சூடு ஆறுனதும் நம்ம உள்ளே போட்ட பட்டையும் அந்த அன்னாசி பூவையும் தனியாக எடுத்துடலாம். இது ஜஸ்ட்டு ஃப்ளேவருக்கு தான் போட்டோம். இந்த hot chili சட்னியை நம்ம ரொம்ப நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாது. ஏதாவது ஸ்பைசி சிக்கன் அல்லது நூடுல்ஸ் பண்ணுறதா இருந்தால் இதில் கொஞ்சமாக ஆட் பண்ணி பண்ணால் நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ சட்னி ரெடி ஆகிடுச்சு, wondons ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்போ பிளேட்டிங் பண்ணிடலாம். இந்த wondons நம்ம சுட சுட சர்வ் பண்ணணும். ஸோ ஒரு பிளேட் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் சில்லி ஆயிலை இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த சட்னிக்கு மேலே நம்ம ரெடி பண்ண wondons எடுத்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஒரு பிளேட்டில் மேக்ஸிமம் எவ்வளோ அரேஞ்ச் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அரேஞ்ச் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறமா இந்த வாண்டன்ஸ்க்கு மேலேயும் இந்த சில்லி ஆயிலை கொஞ்சமாக அப்படி லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், wondons பண்ணும்போது நீங்களும் இந்த சில்லி சட்னியை ஸ்கிப் பண்ணாமல் செஞ்சு பார்த்து சேர்த்துக்கோங்க. சும்மா சாப்பிட்டா நமக்கு கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த wondons நம்ம வெளியில் ஹோட்டலில் வாங்கினா ரொம்பவே காஸ்ட்லி. ஸோ வீட்டிலே ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு மெத்தடில் wondons எப்படி பண்ணலான்னு உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். ஆல்ரெடி ஃப்ரைட் அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி boiled wondons upload பண்ணியிருக்கேன். ரெண்டுலேயும் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குது, எது நல்லா வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.